ஹேவாஹெட்ட ஹோப் தோட்டத்திலிருந்து பட்டமலைக்கு செல்லும் பிரதான வீதிக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. சுமார் ஐநூறு மீட்டர் தூரம் கொண்ட கான்கிரீட் வீதிக்கான அடிக்கல் நாட்டும் இந்த நிகழ்வு பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் விஜயரத்ன தலைமையில் இடம்பெற்றது. ஹங்குரங்கெத்த பிரதேச சபையின் தவிசாளர், உப தவிசாளர் உள்ளிட்ட உறுப்பினர்களும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
ඒ විශ්වාසයට සාධාරණ
நாட்டில் பல்வேறு செயற்திட்டங்களை இந்த ஒரு வருடத்தில் நாம் முன்னெடுத்திருந்தோம். நாம் நினைத்ததை விட வேகமாக அபிவிருத்தி அடைந்து வருகின்றது. உலகின் பல்வேறு அமைப்புகள் வெளியிட்டுள்ள தரப்பட்டியலில் இலங்கையின் பொருளாதாரம் பலமான இடத்தில் காணப்படுகின்றது என தெரிவித்துள்ளனர். பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் வீழ்ச்சியடைந்த நாட்டினை நாம் கட்டியெழுப்பி வருகின்றோம். மக்களின் வாழ்க்கை தரத்தினை சிறந்த நிலைக்கு கொண்டு செல்கின்றோம். மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயற்பாடுகள் மீது மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
සංවර්ධනය අපි පටන් අරගෙන තියෙනවා. ජන ජීවිතය ඉහළ තැනකට ගේන්න පුළුවන් වෙලා තියෙනවා.
ஹங்குரங்கெத்த பிரதேச சபையின் உப தவிசாளர் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸைச் சேர்ந்த ராமையா ருசைன் குமார் நிகழ்விற்கு வருகை தந்திருந்தார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினருக்கும் பிரதேச சபை உப தவிசாளருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருந்தது.
ලක්ෂ හතළිස් හයක් පාරක් කරලා තිනවා. කිසිම
நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் செலவில் வீதி அமைத்தோம். எனினும் நிகழ்விற்கு எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் அழைக்கவில்லை. யாரையும் நாம் விமர்சிக்கவும் இல்லை. தேர்தலுக்கு முன்னர் இங்குள்ள வீதிகளுக்கு பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தலைவர்கள் குறிப்பிட்டிருந்தனர். ஏன் பொய் சொல்லி அரசியல் செய்கிறார்கள் இங்குள்ள அரசியல்வாதிகள்? இங்குள்ள தலைவர்கள் கூறியிருந்தார்கள். அது உங்களுக்கு சரியில்லை தானே? நீங்கள் நல்லவர், உங்களுடன் இருப்பவர்கள் தான் மோசம்.
ඔබතුමා එන්න ආ, නෑ, යනවා ඔය යන්න. අපි දන්නේ. ඔයා මොනවද අපිට කියන්නේ?
මේ සල්ලි ශශිගෙත් නෙවෙයි.
මන්ත්‍රීතුමාගෙන් හොඳයි.
இது என்னுடைய பணம் அல்ல, ருசைனின் பணமும் அல்ல, இது பொதுமக்களின் பணம். தேவையான இடங்களில் நிதி ஒதுக்கி வேலை திட்டங்களை முன்னெடுக்கப்படும். இதன் மூலம் யாருக்கும் அரசியல் லாபம் ஈட்ட வேண்டிய தேவையில்லை.
වාසි ගන්න මොකුත් කතන්දරයක් නෑ.
ඒක තමයි ඇත්ත.
මිනිස්සු වෙනුවෙන් වැඩ කරන්න තියෙනවා.
නෑ, මම ගරු මන්ත්‍රීතුමා හොඳයි.
හරි. හරි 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 හරි.
இதன் பின்னர் ஹங்குரங்கெத்த லூல் கந்துர ஆதவன் தமிழ் வித்தியாலயத்திற்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் பாடசாலை கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்விலும் கலந்து கொண்டார்.